வணக்கம். இன்றைக்கி கருப்பு உளுந்தில் கொழுக்கட்டை செய்யலாங்க. இந்த கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்தில் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களுக்கு ரொம்ப இது முக்கியமாக தேவைப்படுங்க. அதனால் இன்றைக்கி கருப்பு உளுந்து கொழுக்கட்டை செய்யலாங்க. ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. இந்த கப்பில் ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா கழுவிட்டு வரலாங்க. கழுவிட்டு அப்புறம் நல்லா வறுக்கலாங்க. உளுந்து கழுவியாச்சுங்க. இப்போ வறுத்துக்கலாங்க. கழுவுன உடனே அப்படியே வறுக்கலாங்க. வறுக்க வறுக்க ஈரப்பதமெல்லாம் போயிடும். நல்லா செவக்க வறுக்கணுங்க. உளுந்து நல்லா வாசம் வருங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விடணுங்க. வறுத்துட்டு பார்க்கலாங்க. இந்த கருப்பு உளுந்து எப்படி வறுத்துருச்சுன்னு பார்க்கலான்னா, இது கூட கொஞ்சம் தோல் இல்லாத வெள்ளை உளுந்து போடணுங்க. இதையும் சேர்ந்து இந்த கருப்பு உளுந்தோடு வறுக்கணுங்க. இந்த வெள்ளை உளுந்து நல்லா செவந்து வரும் இல்லைங்களா, அப்போது கருப்பு உளுந்தும் வறுத்துருச்சுன்னு அர்த்தங்க. அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம கூட போட்டிருந்த வெள்ளை முழு உளுந்து பாருங்கள், ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்க. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த உளுந்தை வேறு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. இது நல்லா ஆறணுங்க. ஆறின பின்னாடி நம்ம அரைச்சிட்டு வரலாங்க. உளுந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சியில் அரைச்சிட்டு வரலாங்க. இந்த சின்ன ஜாரில் நான் அரைச்சிட்டு வர்றேங்க. உளுந்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சமாக நர நரன்னு இருக்கணுங்க. ரொம்ப ஒழு ஒழுன்னு அரைச்சா நல்லா இருக்காதுங்க. அதனால் கொஞ்சமாக நர நரன்னு அரைக்கணுங்க. இந்த குண்டாவில் உளுந்து மாவு போட்டுக்கலாங்க. உளுந்த மாவு கூட ஒரு கப் அரிசி மாவு போடுறேங்க. பச்சரிசி மாவு போடுறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த மாவு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேங்க. பச்சரிசி மாவு வறுத்து போடணுங்க. நீங்கள் எந்த மாவு போட்டாலும் வறுத்து போடணுங்க. இந்த மாவோட துருவிய வெல்லம் ரெண்டு கப் போடுறேங்க. ஏற்கனவே ஒரு கப் போட்டுட்டேன், இப்போ ஒரு கப் போடுறேங்க. நீ உங்களுக்கு கருப்பட்டி, துருவிய வெல்லம் இல்லை ஜீனி எது வேணாலும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு சர்க்கரைக்கு எந்த அளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இனிப்பு அளவாக போட்டுக்கலாங்க. இது கூட இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு, வறுத்த உளுந்து மாவு, அப்புறம் வெல்லம் போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். இது கூட ஒரு கப் துருவிய தேங்காய் பூ போடுறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா புரட்டி விட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை பதத்துக்கு இந்த மாவை நம்ம புரட்டணுங்க. தண்ணி நிறைய ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புரட்டணுங்க. கொழுக்கட்டை மாவு புரட்டியாச்சுங்க. இது கொழுக்கட்டையை நீ பிடிக்கலாங்க. கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறக்காக. நல்லெண்ணெய் தாங்க உடம்புக்கு நல்லது, அதனால் கொழுக்கட்டை பிடிக்கிறேங்க. நீங்கள் வந்து நெய் இருந்தால் நெய்யிலையும் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. குட்டி குட்டியாக கொழுக்கட்டை பிடிச்சாச்சுங்க. இதை இட்லி அண்டாவில் ஆவியில் வேக வைக்கலாங்க. சுடு தண்ணி இட்லி அண்டாவில் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போது இதில் நம்ம கொழுக்கட்டை வைக்கலாங்க. கொழுக்கட்டையை நான் வாழை இலையில வைக்கிறேங்க. வாழை இலை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் நான் இட்லி தட்டு மேலே வாழை இலையை வச்சு அதுக்கு மேலே கொழுக்கட்டையை வைக்கிறேங்க. இந்த வாழை இலையில இருக்கிற சத்து பூரா இந்த கொழுக்கட்டையில் இறங்குங்க. அதை நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் வாழை இலையில வைக்கிறேங்க. இது பூரா வச்சுட்டு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலேயும் இந்த வாழை இலையால் கொழுக்கட்டையை நான் மூடி வைக்கிறேங்க. அப்போதாங்க அடியிலையும் மேலேயும் இந்த வாழை இலையோட சத்துக்கள் பூரா கொழுக்கட்டையில் இறங்குங்க. இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. கொழுக்கட்டை வெந்த பின்னாடி பார்க்கலாங்க. கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க, பார்க்கலாங்க. பத்து நிமிஷம் ஆச்சுங்க வேகிறதுக்கு. கருப்பு உளுந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டையை இந்த பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. நல்லா ஆரோக்கியமான ஹெல்த்தான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. பெண்கள் வந்து முக்கியமாக வாரத்தில் ஒரு நாள் இது சாப்பிட்ணுங்க. அப்போ தாங்க இடுப்பு எலும்பு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க எலும்பு. அவ்வளோதாங்க, ஆரோக்கியமான உளுந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.